Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் சொன்னபடி நடக்கும், நீங்கள் காண்கிறபடி ஆகும். ஆதார வசனம் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பனிரெண்டாவது வசனம். அவன் பவுல் மூன்று நாள் பார்வையில்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வை அடையும்படி தன்மேல் கை வைக்கவும் தரிசனம் கண்டான் என்றார். தேவ தரிசனம் கண்டவர்களே கொண்டவர்களே. சொப்பனம் என்பது யாவருக்கும் வருவதே. பலருக்கு கண்ணை மூடினால் பகலோ இரவோ சொப்பனம்தான். இது பிரசங்கி ஐந்து மூணு இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. தொல்லையின் திரட்சி சொப்பனம் பிறக்கும். அடிமனதில் சேர்த்து வைத்திருக்கிற சொற்கள், ஆசைகள், நினைவுகள், நிகழ்ச்சிகள் அவ்வப்போது வந்து வந்து எட்டி பார்க்கும். ஏசாயா இருபத்தி ஒம்பது எட்டில் சொப்பனத்தை பற்றி தீர்க்கதரிசி சொல்லுகிறார். பசியாயிருப்பவன் புசிப்பது போல, தாகமாயிருப்பவன் குடிப்பது போல சொப்பனத்தில் வரலாம், ஆனால் நிஜத்தில் நடப்பதில்லை என்பது போல சொல்லுகிறார். கர்த்தர் சொப்பனத்திலும் பேசுகிறார். இப்படிப்பட்ட சொப்பனத்திலும் பேசுகிறார், தன் திட்டத்தை தெரிவிக்கிறார். யோசேப்பு ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் ஐந்து ஒம்பது ரெண்டு சொப்பனங்களை கண்டு தன் சகோதரிடமும் தகப்பனிடமும் சொல்கிறார். ஆர்வக்கோளாறுன்னு சொல்லிவிட்டான். தகப்பன் யாக்கோபு இதை மனதில் வைத்து கொண்டான். யோசேப்பின் சகோதரர்கள் இதன்படி நடந்துவிடக் கூடாது என்று அப்ப நம்புகிறார்கள் என்று தானே அர்த்தம். யோசேப்பை அழிக்க திட்டமிட்டனர். அன்பர்களே, பெற்ற வாக்காக இருந்தாலும் சரி, கண்ட சொப்பனமாக இருந்தாலும் சரி, பெற்ற தரிசனமாக இருந்தாலும் சரி, வெளியே சொல்லக்கூடாது, மனதிலேயே வைத்துக்கொள்ள வேண்டும். மரியாள் இயேசுவை பற்றி அந்த சிமியோன் தேவாலயத்தில் சொல்லும் பொழுது அதை மனதில் வைத்து கொண்டாள் என்றுதான் இருக்கிறார். ஆண்டவரின் பிள்ளைக்கு எதிராக செயல்படுபவர்கள் அவர்கள் யாராக இருந்தாலும், அரசனோ ஆர்டினரி மனிதனோ, கர்த்தர் சொப்பனத்தில் எச்சரிக்கிறார். இது காட்சி அல்ல, வார்த்தையால் எச்சரிப்பது. ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை யாக்கோபின் மாமனார் மாமன் யாக்கோபை துரத்தி கொண்டு வர இவன் சொல்லாம கொள்ளாம ரெண்டு பரிவாரத்தை கூட்டிக் கொண்டு வந்து விட்டான். இந்த லாபானுக்கு கர்த்தர் சொப்பனத்தில் எச்சரித்தார், யாக்கோபுக்கு எதிராக எதுவும் பேசாதே என்று. எப்படி நம்மளை பாதுகாக்கிறார் பார்த்தீங்களா? நமக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் யார் யார்கிட்ட எங்கெங்கே ஆண்டவர் நம்மளை மிரட்டி நம்மளுக்கு எதிராக இருப்பவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரியாது. ஆபிரகாம் பயந்து, லாபான் பயந்து விட்டான். ஆபிரகாம் காலத்தில் எகிப்தின் ராஜா பார்வோன் மேலும் பெலிஸ்திய ராஜா இவர்களை சொப்பனத்தில் எச்சரித்தான், சாராளுக்கு ஒரு கேடு செய்யக்கூடாது என்று. சங்கீதம் நூற்றி இருபத்தாறு ஒன்று எழுபத்தி மூணு இருபது சொப்பனம் ஒளிவது போல, சொப்பனம் காண்கிறது போல என்று பார்க்கிறோம். அது அவ்வளவு உடனே நடக்கும், எளிமையாக மறைந்து போவது போல நம்ம சிறையிருப்பு மாறும் என்று சொல்லப்படுகிறது. அதையே கர்த்தர் பயன்படுத்தினார். ஆசாரியர்கள், லேவியர்கள் சில சமயங்களில் ராஜாக்களின் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி தம் திட்டத்தை செய்ய போவதை வார்த்தைகளின் மூலமாக பேசினார். தம்மையும் தன் திட்டத்தையும் வெளிப்படுத்தினது உண்டு. இவைகள் தீர்க்க தரிசனங்கள், வரப்போகிற காரியங்களை தீர்க்கமாக உறுதியாக சொல்வது. ஏசாயா, எரேமியா, எசேக்கியா இவர்களது புத்தகங்களை வாசித்தால் கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி என்று திரும்ப திரும்ப வரும். இவர்கள் கர்த்தர் உரைத்ததை அப்படியே கூட்டாமலும் குறைக்காமலும் எங்கே போய் சொல்ல சொன்னார்களோ, யாரிடம் சொல்ல சொன்னார்களோ அங்கே சொன்னார்கள். யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். தீர்க்க தரிசிகள் ஒரு நாளும் பயப்பட மாட்டார். பொல்லாத ஆவி இறங்கினார் சவுலும் தீர்க்க தரிசனம் சொன்னான் என்று வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் பதினெட்டு பத்து. பொய்யின் ஆவி இறங்கி சொன்னவர்களும் உண்டு. மனிதர்களுக்கு பிடிக்கும் வண்ணம் இசைவாக உரைத்ததும் உண்டு. தீர்க்க தரிசனம் உரைத்தவர்கள் எல்லாரும் பெரிய ஞானிகள் அல்ல. ஆமோஸ் தீர்க்க தரிசி ஆடு மேய்த்து கொண்டு காட்டத்தி பழங்களை பொறுக்கி கொண்டிருந்தவன் ஒன்பது அதிகாரங்களை கொண்ட புத்தகத்தை எழுதியுள்ளான். கர்த்தர் ஞானிகளையும் பயன்படுத்தினார், அறிவுமே இல்லாதவர்களையும் பயன்படுத்தினார். அவரால் எல்லாம் கூடும். அடுத்து தரிசனம். ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று சாமுவேலுக்கு சீலோவிலே கர்த்தர் தம் வார்த்தையாலே தம்மை வெளிப்படுத்தினார். தரிசனம் என்பது தேவ மக்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் பயபக்தியோடு நடந்தவர்கள் அதே சிந்தனையில் இருப்பவர்களுக்கு காட்சியும் கண்டார்கள், தேவ வார்த்தையும் கேட்டார்கள். உயிர்த்து எழுந்த இயேசு தம்மை உயிரோடு இருப்பவராக காண்பித்தார். மகதலேனா மரியாளுக்கு முதல் காண்பித்தார், பேதுருவுக்கு காண்பித்தார், பதினோரு சீஷர்களுக்கும் காண்பித்தார். அந்த நாற்பது நாட்கள் ஆங்காங்கே காண்பித்து தன்னை உயிரோடு இருக்கிறவராக காட்டினார். பின் மறைந்து போனார். இது தரிசனங்கள். பவுலுக்கு தரிசனத்தில் பேசினார். ஒருவர் வந்து தரிசனத்தில் மக்கதேனியாவிலிருந்து எங்களுக்கு வர வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று தெளிவாக வேண்டிக் கொண்டது போல தரிசனம் கண்டா கர்த்தர் போக சொன்னார். எப்படி டைரக்ட் பண்றாரு பாருங்கள். பேதுரு அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் துப்பட்டி தரிசனம் கண்டார். இவன் எல்லாத்தையுமே வந்து யூதன் அல்லவா, அது தீட்டு இது தீட்டு என்று ஆண்டவர் ரெண்டு புறஜாதிகளையும் யூதர்களையும் ஒன்றாக இணைக்கிறார். நான் சுத்தப்படுத்தினதை நீ தீட்டு என்று எண்ணாதே என்று துப்பட்டி தரிசனம் மூன்று விசை காட்டுகிறார். நான் சுத்தப்படுத்தி விட்டேன், நான் அதை சுத்தம் என்று சொல்கிறேன், பரிசுத்தம் என்று சொல்கிறேன், நீ ஏன் தீட்டு என்று சொல்கிறாய் என்று காட்டினார். இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக யோவேல் தீர்க்கதரிசனம் மூலமாக கர்த்தர் நம்மோடு பேசுவது, என் ஆவியை பெற்றவர்கள் நாம தான், ரட்சிப்பு பெற்றவர்கள், ஆவியின் அபிஷேகம் பெற்றவர்கள். தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், சொப்பனங்கள் காண்பார்கள், தரிசனங்களையும் காண்பார்கள். யோவேல் ரெண்டு இருபத்தெட்டு. நிச்சயம் உண்டு. இந்த செய்தியை கேட்பவர்கள் யாவருக்கும் அது உண்டு.
வேதத்திலுள்ள வாக்குகள் எல்லாம் கர்த்தரால் உரைக்கப்பட்டது, அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள். இது தீர்க்க தரிசனங்கள், அப்படியே நிறைவேறும். வேதத்துள்ள சாட்சிகள் தீர்க்க தரிசனங்களை நடந்து முடித்ததுக்கு அத்தாட்சிகள். இரண்டையும் நாம் கையில் எடுக்க வேண்டும். அதைத்தான் சங்கீதம் நூற்றி பத்தொம்போது ஒன்று ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கலாம். அதே கர்த்தர் அதே வல்லமையோடு இப்பொழுது நம்மோடு இருக்கிறார். அவர்களுக்கு நடத்தினது போலவே நமக்கு செய்வார். அவர் பாரபட்சமற்ற தேவன். இந்த முழு நிச்சயம் நமக்கு வேண்டும். நம்மை நாமே குற்றப்படுத்தி கொள்ளக்கூடாது. அவங்கள மாதிரி பக்தி நான் இல்லை, அவங்கள மாதிரி வேதம் வாசிப்பதில்லை, அவங்கள மாதிரி பரிசுத்தம் இல்லை, இதெல்லாம் விட்டு விடுங்கள். உங்களை எப்படி ஆக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். ஆபிரகாமை பற்றி சொல்லும்போது ரோமர் நான்கு இருபத்தி ஒன்றில் அவன் வாக்கு கொடுத்ததை நிறைவேற்ற வல்லவர் என்பதை முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் வல்லவனானான். எப்படி நாம் விசுவாசத்தில் வல்லவர்களாகிறது? வாக்கு ஒன்று சொல்லுகிறது, சூழ்நிலை வேறாக இருக்கிறது. இருந்துட்டு போகட்டுமே, அந்த வாக்கு நிறைவேறும். வாக்கு கொடுத்தவர் சர்வத்தையும் படைத்தவர், அவர் திட்டமிட்டவர், அவர் செய்து முடிப்பவர். அதைத்தான் நாம் நம்ப வேண்டும். அவன் அப்படித்தான் தான் வயதானதையோ சாராளுக்கு கற்பு செத்து போனதையோ அவர் எண்ணவே இல்லை. கொடுத்தவர், என்னை அழைத்தவர் கொடுத்திருக்கிறார், நிறைவேற்ற வல்லவர். அதையே சொல்லி சொல்லி அவனை துதித்தார். மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்றிருக்கிறார். என்ன மகிமைப்படுத்தி இருப்பார்? தகப்பனே, நீ என்னை அழைத்தீர், உண்மையுள்ளவர், கொண்டு வந்து சேர்த்தீர், வாக்கு கொடுத்திருக்கிறேன், நிறைவேற்றுவீர், நீர் மகிமையின் தேவன். அவரை பற்றி நான் பேசுவதுதான் மகிமை. நாமும் இப்படி வல்லவர்கள் ஆக வேண்டும். இதைத்தான் ஒவ்வொரு செய்தியிலும் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லிக்கொண்டே வருகிறோம். நம்மிடத்தில் வாக்கு உண்டு, அத்தாட்சிகளும் உண்டு. எபிரேயர் ஆறு பதினஞ்சில் ஆபிரகாம் பொறுமையோடு இருந்து வாக்கு பண்ணினதை பெற்றுக்கொண்டான். கேட்டீர்களா? முதலில் நம்பினான், வல்லவனானான், மகிமைப்படுத்தினான், பெற்றுக்கொண்டான். பெற்றுக்கொள்வதற்கு என்ன அவசியம்? விசுவாசத்தோடு பொறுமை, நீண்ட பொறுமை அவசியம். நம்பிக்கை வேண்டும், பொறுமை வேண்டும் முழுமையாக அடைவதற்கு. எசேக்கியேல் தீர்க்கதரிசி கர்த்தர் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கு கொண்டு போய் தீர்க்க தரிசனம் எலும்புகளை பார்த்து சொல்லு என்றார். எலும்புகளை பற்றி அல்ல, எலும்புகளை பார்த்து. பிரச்சனைகளை பற்றி அல்ல, பிரச்சனைகளை பார்த்து உரைக்க சொன்னார். அவன் சொல்ல தீர்க்கதரிசி, அவர் சொல்ல சொல்ல தீர்க்கதரிசி சொல்கிறார். வார்த்தை அவருடையது. அந்த திரளாயிருந்ததுகள் எலும்புகளெல்லாம் சேனைகளாக எழும்பி நின்றன. எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரை தயவு செய்து வாசியுங்கள். உங்கள் வாழ்வுக்கு மிகவும் அவசியம். ஏன் கர்த்தரை நேரடியாக சொல்லியிருக்கலாமே? இது தீர்க்கதரிசியை கூட்டிகிட்டு போய் அதை எலும்பா காட்டி நீ சொல்லப்பான்னு சொல்லி அவன் மாட்டேன்னு சொல்லி அது எலும்புமான்னு கேட்டு அது எனக்கு தெரியாதுன்னு சொல்லி இத்தனை எதற்கு? அப்படி எலும்பி இருந்தால் நம்ம என்ன சொல்லியிருப்போம்? அவர் தெய்வம், அவர் சொன்னால் நடக்கும். அதை அடித்து விட்டு நீ சொன்னால் நடக்கும், நான் சொன்ன வார்த்தை நீ சொன்னால் நடக்கும் என்பதற்காகத்தான் அதை சொல்லு. அப்போ இன்று அதுதான், நீங்கள் சொன்னால் நடக்கும். நீங்கள் காண காண வேண்டும், உங்கள் வாழ்க்கை செழிப்பாக காண வேண்டும். அதற்கு யார் தடை? ஒருவரும் தடை இல்லை, நீங்கள் தான் தடை.
குடும்பத்தில் சுகம் உண்டாகும், ஆரோக்கியம் நிரந்தரமாகும். எப்படியோ அந்த பிள்ளையை கரையேற்றலாம் நினைக்கக்கூடாது. அற்புதமாக கரையேற்றுவேன், அற்புதமாக என் பிள்ளை இருக்கும், நானும் வாழ்வேன். ஏன் நமக்கு உரிமை இல்லையா? உரிமை உண்டே. வார்த்தை இருக்கிறது எடுங்களேன். ஆரோக்கியத்திற்குள்ள வார்த்தை இருக்கிறது எடுங்களேன். இது இன்னாருக்கு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட அத்தனை பேருக்கு உண்டு, தூரத்தில் உள்ளவர்களுக்கும் அருகில் உள்ளவர்களுக்கும் என்று இஸ்ரவேலை பார்த்து சொல்லப்படுகிறது. எல்லாருக்கும் உண்டு. பேதுரு சொல்லியிருக்கிறார், எடுத்து வாசிச்சுப்பார். அந்த வார்த்தைகளை சொல்லி இதன்படி எனக்கு நடக்கும், நான் காண்கிறேன், என் மனக்கண்களில் காண்கிறேன். எப்படி அந்த எலும்பு கூடுகள் எழும்பி நின்று திரள் சேனையாய் நின்றதோ அதுபோல என் வாழ்வு எழும்பு, என் பிசினஸ் எழும்பு, என் பிள்ளைகள் எழும்பார்கள், மனைவி எழும்புவாள். சொல்லுங்கள், காணுங்கள், நடக்கும். காணுங்கள், சொல்லுங்கள். உங்க வார்த்தையில தேவ வார்த்தை அப்படியே நடக்கும் என்று விசுவாசியுங்கள். பொறுமையோடு இருங்கள். இதைத்தான் நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுவதே. செய்தியின் மையமே இதுதான். நம்முடைய சிந்தை தியானம் எதை பற்றி இருக்க வேண்டும் யோசியுங்கள். செல்போன் பார்ப்பது, கண்டதையெல்லாம் பார்ப்பது, நியூஸ் பேப்பரில் கண்டதையெல்லாம் படிப்பது, டிவியில் வேண்டாதையெல்லாம் பார்ப்பது, மணிக்கணக்காக பார்ப்பது, இதுதான் போய் சிந்தையில் அப்பிக்கொள்ளும். ஆண்டவர் என்ன தரிசனம் கொடுத்தாலும் நமக்கு புரியாது, தெரியாது. இவைகள் தான் வந்து நிற்கும் நமக்கு முன்னாடி. அதனால தான் நீ பரிசு பிரிந்து கொள். பரிசுத்தமாக்கிக் கொள்வது என்றால் என்ன? பிரிந்து கொள்வது, நம்மை நாமே பிரித்தெடுத்துக் கொள்வது. உங்கள் குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், உங்கள் பிஸ்னஸ் எப்படி இருக்க வேண்டும், பிள்ளை எப்படி இருக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எப்படி ஒழுக்கமாக இருக்க வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை எப்படி சிறந்ததாக இருக்க வேண்டும். பகற்கனவு காணாதே என்று உலகம் சொல்லு, நீங்கள் காணுங்கள், உங்களுக்கு அது நடக்கும். கர்த்தர் கொடுத்த வாக்கு அப்படியே நடக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, என் கண்களோடு வாயோடு நாவோடு காதோடு உடன்படிக்கை பண்ணுகிறேன். வேண்டாதவைகளை எல்லாம் பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், என் ஆத்மாவில் எட்ட விடமாட்டேன். உம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளால் என்னுடைய இருதயத்தை நிரப்பிக் கொள்வேன். உம்முடைய மகிமையை பற்றி பேசுவேன். என் தரிசனத்தில் பேசுவீராக. என் பிள்ளைகளை வருங்காலத்தை பற்றி என்னோடு சொல்லுவீராக. நான் நடக்க வேண்டிய பாதையை காட்டுவீராக. அதன்படி நடக்க பலன் தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என் நல்வாழ்விற்கு நானே தீர்க்கதரிசி. தேவ வார்த்தைகளை எடுத்து பேசுவேன், அப்படியே நடக்கும். அற்புதமான காட்சிகளை, கிரகிக்க முடியாத காட்சிகளை காண்பேன், அது அப்படியே நடக்கும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். ஹல்லேலூயா.